இதுதான் பெருசா
ரெண்டாயிரத்தி இருபது எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி. இதை நீ வார வருஷம் மட்டும் வச்சிருக்கணும்.
எனக்கு இவங்க பார்த்தாங்க.
ஏ நூறுரூவா வச்சு நூறுரூவா வச்சுக்க போறியோ?
வாங்க போறது.
ஆ சரி, ஓகே. பந்தியை மோனிக்கா வாசிச்சு காட்டட்டும்.
இந்த நூல் வந்து எதுக்கு வர்றதுண்டா, இந்த இப்படி நாங்கள் வாசித்த பந்தியெல்லாம் இப்படி சொல்லுவேன்.
சரி, ஏதாச்சும் ஒன்று வாசிச்சு காட்டட்டுமா?
இவ்வளோத்துக்கு ஒரு ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ரெண்டு பூமியினாலும்
எல்லா இடங்களுக்கு மேலே சொல்லி கொண்டு இதை வச்சிரு மோனிக்கா. என்ன வார வருஷம் மட்டும் வச்சிருக்கணும்.
அப்ப எங்களுக்கு எவ்வளவு தர போறீங்க?
உங்களுக்கு இங்கே கிடக்குது.
இல்லை, எங்களுக்கு பெரியதாக்கா சின்ன
இப்போ இன்றைய நாள் வந்து எல்லாருக்குமே வந்து கைவிசேஷம் கொடுக்குறாங்கன்ட்டு நான் நேற்றைய போய் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்தேன். நான் கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வீட்டிலையும் இருக்க வேணும். இந்த வாக்கு தத்தம் வீட்டில் ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்லி வேதம் சொல்லுது.
இது உங்களுக்காக அர்ப்பணிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது.
இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று சொன்னார்.
என்னை நினைவுகூரும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆமென். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மோனிகா.
அதாச்சும் ஒன்றை எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் இன்று.
அதோட இன்னைக்கு வந்து நாங்கள் முக்கியமான நாள் தான்.
ம்
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஓகே, அதே மாதிரி நானும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே இன்றைய நாள் ஒரு புது வருடம். எல்லாருக்குமே நினைச்சது நடக்கக்கூடிய மாதிரி நினைச்சது எவ்வளோ காரியங்கள் நினைச்சிருப்பீங்க செய்ய வேணும் என்று சொல்லி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க வேணும். எல்லாருக்குமே புது வருட வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த இட இந்த கா உலக காலங்களை தாங்கி எங்களோட பெற்ற பிள்ளைகளுக்கு மேலாக கடவுள் எங்களை வந்து உலகாலம் தாங்கி வழி நடத்தி இருக்கிறார். இந்த புது வருடம் வந்திருக்கு இன்றைக்கு விடிய காலையில்.
இன்னைக்கு தான் நான் அப்பா சொன்னேன், நேற்று இரவு தான் போகலாம், ஆனால் கொஞ்சம் வேகம் இருந்தபடியா இன்னைக்கு பிடிக்க தான் போதும் இந்த சர்ச்சுக்கு.
ஓகே, இரவு சேர்ச்சிக்கு இரவு ஆராதனைக்கு போகலைன்றதை சொல்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இரவு ஆராதனை இல்லாத விடிய காலமே நடக்குது. இப்போ காலம்பு போகிறோம். அப்போ அதனடியால் உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, பல மனுஷர்கள் பல விதமாக வெறுத்து போகலாம். இப்போ நீங்கள் கூடி உங்களோட பிள்ளைகளை வெறுத்து போகலாம், கட்டின மனைவி கணவனை வெறுத்து போகலாம். அப்படி சொல்ல போனால் ஏராளமாக சொல்லி கொண்டு போகலாம். ஆனால் எங்களை ஒருபோதும் வெறுக்காத கடவுள் எங்களோடு கூடவே இருக்கிறார். அதாவது வந்து ஆண்டவர். அதான் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து இதில் வந்து பரிசுத்த வேதாகமன்றது வந்து இதில் இருக்குது.
இந்த சர்ச் புக்கை எடுத்துக்கொண்ட
இதை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மதம்ன்றது மாதிரி நினைக்கிறோம். மதம்ன்றதுன்றது இல்லை. இதை நீங்கள் சரியான பக்தியாக இருக்கிற நீங்களும் இதை வந்து படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற ஒவ்வொன்றையும் வந்து ஆழ்ந்தமான இதில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, இது எப்படி ஒன்று மனுஷன் வந்து வாழ வேணும் என்றது வந்து இப்போ நாங்கள் ஒரு டிவியை வாங்குறோம்னு சொன்னால் அந்த டிவிக்கு ஒரு ஹெட்லாக் வரும். அந்த டிவிக்கு வீடியோ பின் இது கிடைக்கணும், ஆடியோக்கு இது அடிக்கணும்னு சொல்லி ஒரு ஃபேனை வாங்குறோம், எல்லாத்துக்குமே ஒரு ஹெட்லாக் வச்சுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் எதை எப்படி பயன்படுத்த வேணுமன்ற மாதிரி. அது மனுஷனுடைய வாழ்க்கைக்கு வந்து முக்கியமானது வந்து இந்த பரிசுத்த வேதாகமம். இதை வந்து நாங்கள் படிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே நாங்கள் இதுக்கேற்ற மாதிரியே மாறக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு என்ற கதையை நீங்கள் ஒரு அலட்சியமாக எடுத்துக்கொள்ளணும். இந்த இந்த வருஷத்தில் புது வருஷம் நாங்கள் இவ்வளோ காலம் இருந்தும் என்னத்தை செய்தோம் ஏது செய்தோம் உண்மைக்குமே இல்லை. என்ன அப்படி கேட்க இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்காகவும் நான் சொல்லிக்கொள்கிறது, இது உங்களோட உங்களோட இடங்களில் இருந்தால் இதை வந்து இப்போ போய் பார்க்கலாம். நீங்கள் வந்து இது ஒரு அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதீங்கோ. இது கூட நாங்கள் போனால் மதம் மாறிடுவோம் என்றது அப்படி மதம்ன்றது என்றைக்குமே ஒன்றுமே அப்படியே என்றது இல்லை. கடவுள்ன்றது வந்து உண்டு. நீங்கள் அந்த கடவுளின் நிமித்தம் இதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் பலவிதமான வாழ்க்கையில் ஜெயம் கொள்ளக்கூடிய மாதிரி
இந்த புத்தகம் கடையில இருந்து விற்கிற சர்ச்சில் தான் இது தாரது.
ம் ஜெயம் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். எல்லாருக்கும் எங்களிடவுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய கொள்கை. ஓகே, அப்படி இருக்க இப்போ நாங்கள் வந்து சேர்ச்சுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இதை வந்து இப்படி கதைக்கிறோன்றது வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் எப்படி வருதுன்றதை இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாங்கள் படிக்கும் பொழுது ഇതിൻ്റെ செயல்பாடு ഇതിൻ്റെ கொள்கையின்படி நாங்கள் வாழ்கிறோம்.
இது இந்த செயற்பாடு கண்டுட்டீங்க. இதை படி நான் இந்த ஒரு வசனத்தை வாசிச்சு காட்டுறேன்.
அப்போ ഇതിൻ്റെ கொள்கையின்படி நாங்கள் நடக்கும் பொழுது இது என்னென்னு சொல்கிறது எல்லாத்தையுமே கற்றுத்தரும். வாழ்க்கையில் மனுஷன் எப்படி வாழ வேணும், எப்படி நடந்து கொள்ள வேணுமென்ற ஒவ்வொன்றையுமே இதை வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கொமெண்ட் எழுத போகிற நீங்கள் இதை படித்து பார்த்துட்டு இதில் பிழை இருக்கண்டா பார்த்துட்டு கொமெண்ட் எழுதுங்கோ, சரிதானே? ஓகே, அப்போ படிக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தேடி பார்த்துட்டு திருப்பி மறுபடியுமாக வந்து கொமெண்ட் எழுதி கொள்ளுங்க. ஓகே, இப்போ இதில் வந்து ஒரு பந்தியை மோனிக்கா வாசித்து காட்டட்டும்.
சரி, நான் இதை வாசிச்சு காட்டுறேன். இந்த நூல் வந்து எதுக்கு வர்றதுண்டா இந்த இப்படி நாங்கள் வாசித்த பந்தியெல்லாம் முடிச்சுக்கிறேன்.
ம் சரி, ஏதாச்சும் ஒன்று வாசித்து காட்டட்டுமா?
இவ்வளோதுக்கு. ஒரு ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ரெண்டு பூமியினால் ஒழுங்கினமையும் வெறுமையுமாய் இருந்து ஆழத்தின் மேல் இதில் இருந்த தேவ ஆவியானவர் ஆழத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
ஓகே, அப்போ இதில் வந்து பாருங்க சார், மோனிகா வந்து படித்த நீங்கள் வந்து முழுமையான முறையில் தெரிஞ்சு கொள்ள அப்படின்னு சொன்னால் இதை புதிய ஏற்பாடு பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் முதலாவது பந்தியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த வானத்தை பூமியையும் படைத்து உண்டாக்கினது இது இதில் இருந்து எல்லாத்தையுமே வந்து இதில் இருக்குது. இதை நாங்கள் வந்து சில நேரங்களில் அறியாமையினால நாங்கள் வந்து சங்காரமாகிறோம்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதனடியால் தான் நாங்கள் வந்து இதை கற்றுக்கொண்டோம்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துலையே ஒரு ஞானியாகக்கூடிய ஒரு இது வரும், ஞானத்தோடு வாழக்கூடியது. இது வரும்பொழுது பரிசுத்தமாக்கப்படுது குடும்பம், வீட்டுக்கு வந்து ஒரு வெளிச்சம் ஏற்படும். கண்டிப்பான முறைக்கு இதை வந்து நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க வேணும் என்றதுதான் என்னுடைய கொள்கை. இந்த புது வருடத்திலேருந்து நான் கேட்டுக்கொள்கிறது, இதை மறுபடியும் மறுபடியுமாக நீங்கள் இதை ஒரு அலட்சியமாக நினைச்சு கொள்ளாமல் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கோ, பிள்ளைகளுக்கு வழிகாட்டு எல்லாம் நினைஞ்சு கல் கல்லானது எல்லாத்தையுமே வந்து சதையாக தசையாக மாற்றும். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு வார்த்தைகளை படித்து பாருங்க. படித்து பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுங்க. என்ன சொன்னால் நிறைய பேர் எங்களோட வீடியோ பார்க்குறீங்க. அனைத்து பேருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், துன்பம், கடன், தொல்லைகள், வியாதிகள் எல்லாத்தையுமே இந்த உலகத்தில் எல்லாமே இருக்குது. அதை சுமந்து கொண்டு இதை நான் எங்கே போய் சீப்பேன், எங்கே போய் சுமப்பேன், அங்கே போய் ஆற்றுவேன் என்று தெரியாமல் ஓடி திரியிறீங்க, தெரியாமல் அலைஞ்சிறீங்க. எல்லா மக்களுமே இந்த இடத்துல நீங்கள் வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை வந்து வாசிச்சிங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக விளங்கும். உங்களோட குடும்பம் அதுக்கப்புறம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புது வருடத்தோடு நான் இது வந்து இந்த இதை வந்து உங்களுக்கிட்டாக துவங்கி இருக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இதை வந்து நீங்கள் படித்து பாருங்க. படித்து பார்த்துட்டு இதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளிங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் உங்களோட துன்பம் துயரம் எல்லாம், அதாவது வந்து ஒரு நாங்கள் இருட்டுக்கு இருக்கும் பொழுது ஒரு வெளிச்சம் வந்த உடனேயும் அந்த இருள் வந்து எங்களை மறைஞ்சு போகுது. அது மாதிரி இது வந்து ஒளியானது. இந்த ஒளி வந்து வரும்பொழுது எங்களில் இருக்கிற இருள்கள் எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடும். ஓகே, இதோட நான் வந்து சேச்சி போக போகிறோம். சேச்சி போயிட்டு வந்து இன்றைக்கு வந்து ஒரு கைவிசேஷம் நாள். என்ன இப்போ என்ன சொன்னால் எல்லோரும் அதை நினைப்பாங்க, இந்த வருஷ நாளில் ஆட்டி நல்ல ஒரு ஆக்களோட மனுஷனாள்கிட்ட கையால் கைவிசேஷம் வாங்கினா நல்ல மண்டது மாதிரி. அப்போ நான் வந்து உண்மைக்கு மாதிரி நான் நினைக்கிறேன், பொதுவாக எல்லாருமே நினச்சி கொள்கிறது. அதனடியால் எங்களுக்கு வந்து இன்றைக்கு எங்களுக்கு இந்த காஞ்சனா பாலுவண்ணாக்கள் வந்து இப்படி இன்றைய நாளில் வந்து யாருக்காவது தம்பி எதுவும் சின்ன சின்ன உதவிகள் ஏதாவது வந்து கஷ்டமான நேரங்களில் இருப்பாங்க. ஒரு சின்ன காசை கொடுத்தாலும் ஏன் இப்போ திடீரென்று வந்து இப்போ இன்றைய நாளில் திடீரெண்டு வீடியோ பார்க்கணும். ஒரு ஆக்கள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா காசு தந்தாலே அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குன்னு நான் என்ன, ஐயோ இன்றைய நாளில் எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா காசு கிடைச்சிருக்குது என்று சொல்லியிருக்க. அந்த காசை சில பேர் வந்து அப்படி முதல் முதலாக வாங்கினா அப்படி மடித்து அப்படியே அடுத்த வருஷம் மட்டும் வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
எனக்கு வருஷம் வந்து ஒரு பேரும் காசு எனக்கு.
தெரியலையா? சரி, ஓகே, அப்படி சரி. அப்போ நான் எங்கள் பர்ஸ் அங்கே எடுத்து நான் மணிக்காக நான் கொடுத்துக்கொள்கிறேன். சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து சேச்சி போயிட்டு வந்து இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் இருக்குது. அப்படி எங்களோட வீடு உறவுகளோட எல்லாரோடையும் இருக்கு போய் பா சந்திக்க வேண்டிய அலுவல் இருக்குது. அது மாதிரி சில கஷ்டப்பட்ட அந்த ஆட்களையும் வந்து நாங்கள் பார்த்துட்டு கஷ்டம் பண்ணுறது இல்லை, அவங்களோட துன்பங்கள் துயரங்களோடு இருப்பாங்க. அப்படி அந்த நிமிஷம் நாங்கள் அதையும் போய் பார்த்து கொண்டு அவங்களோட போ போயினால் இப்போ சின்ன பிள்ளைன்ற ஒரு அவங்கள்ட சில இடங்களில் விரும்பி கொள்வது வந்து நல்ல ஒரு குணம் சாலி, நல்ல ஒரு செல்வந்தனிட்ட காசை வாங்கணும்ட்டு. ஆனால் சின்ன பிள்ளைகள்ட்ட கையால் இன்றைய நல்ல காசு கொடுத்தோம்னு சொன்னால் அது அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது. இப்போ என் எந்த கையும் ஓட்ட கையோ
நான் எனக்கு அப்பா காசு தந்தா உண்டியலுக்கு தான் போடுவேன்.
ஓ எந்த கையும் ஓட்ட கையோ தெரியாதுன்றதை மாதிரி சில பேர் நினைக்கக்கூடாது, வேற்ற கையில் காசு வாங்கக்கூடாது என்றது மாதிரி பலவிதமானது மக்கள்.
சரி, உங்களில் கூடுதலாக கடை வச்சு நிற்க என்ன மாதிரி வந்து வாங்குறீங்க? உங்கள் கையால் தந்த ராசி என்று சொல்லி எத்தனை வந்து வாங்குறீங்களே என்ன
அப்படி பலவிதமாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி என்னென்னு சொல்கிறது, இப்போ இப்படி இருக்கேன். கடையில் வந்து இருக்க நிறைய பேர் வாரவங்க வந்து கேட்க தேடி வந்து
தேடி வருவீனா உன்ற கையால் தந்தா ராசியடா, நீ ஒரு செல்வாக்கான நீ உன்ற கையால் தான் வந்து வாங்கிட்டு போவீனா.
நாங்கள் இப்போ நான் இன்றைக்கு முதல் முதலாக
என்ன
மோனிகாவுக்கு நான் நூறுரூவா காசு கொடுக்குறேன். என்ன இதை மோனிகா அப்படியே வச்சிருப்பா.
பை.
இதை பாருங்க, இந்த காசு எத்தனை அவன் அடிச்சு கிடக்கு மோனிகா?
ஆ
விசேஷம் பெருசாக தரணுமா?
ரெண்டாயிரத்தி இருபது எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி. இதை நீ வார வருஷம் மட்டும் வச்சிருக்கணும்.
எனக்கு இன்னும் தாங்க.
ஏ நூறுரூவா வச்சு நூறுரூவா வச்சுக்க போறியோ?
கிரண்டு வாங்க போகிறது.
ஆ சரி, ஓகே, இதை வச்சிரு மோனிகா. என்ன வார வருஷம் மட்டும் வச்சிருக்கணும்.
அம்மா தான் தரையில.
அப்போ எங்களுக்கு எவ்வளோ தர போறீங்க?
உங்களுக்கும் இங்கே கிடக்குது.
இல்லை எங்களுக்கு பெரிய தாளா போதும், சின்னத்தாள் வேண்டாம்.
இப்போ இன்றைய நாள் வந்து எல்லாருக்குமே வந்து கைவிசேஷம் கொடுக்குறாங்கன்ட்டு நான் நேற்றைய போய் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்தேன் நான்.
எனக்கு மோனிகா கொடுத்ததுல டபுள் தருவாங்க. ஆ அப்ப எனக்கு டபுள்.
ஓ பாருங்க வா, நான் இப்போ எல்லாருக்கும் கைவிசேஷம் கொடுத்துட்டு இந்த கம்சியா கைவிசேஷம் தாரதை வாங்கி கொள்ளணும்.
எனக்கு டபுள் கேட்டேன் நான்.
சரிங்க, சந்தோஷமா நூறுரூவா தரீங்க வாங்குவோம்.
இல்லை நூறு நூறுரூவா தான் இப்போ கனவேறு கொடுக்க கிடக்கு என் கையால் போனோன்னு கேட்பாங்க வெளியால், அதனடியால்
அம்மா தாங்க. காசு காசு கொடுக்க.
உண்ட கையில் ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கேன். இந்த முறை என்ன கையில் என்ன மாதிரி காசு உள்ளாங்கன்னு பார்ப்போம். வேணா
எல்லாமே ஆசீர்வாதமாக நடக்கும், நல்ல மாதிரி நடக்கும். அதுக்கு நான் பெரிய ஆளுன்றதுக்காக இல்லை, சில பேருடைய நம்பிக்கை நிமித்தம் என்னுடைய வந்து வாங்குறவங்க. நான் வந்து டைம் ஆயிட்டுது, வெளுக்கடை போகிறோம். என்ன மணிக்கா
சரி, ஏன் நான் அந்த உண்டியலுக்கு காசு இருந்தது போதனா
போடு போடு கணக்காய் போட்டு ஓடிவா போ.
வேட்டைக்கு கேட்கத்தான்.
ஆயிட்டு உண்டு பார்த்துக்கோ.
ஐநூறு ரூபா போட்டு ஐம்பது ரூபா.
எவ்வளோ சேர்த்துட்டு உங்களோட பர்த்டே காசு?
எனக்கு தெரியாது.
மோனி
அவன் நிறைய கிஃப்ட் வாங்கலாம் பிள்ளைங்க பர்த்டேக்கு.
மோனிக்கா அதை பெரிய ஒரு இதோட எண்ணத்தோட காசு சேர்த்து கொண்டிருக்கலாம்.
ஆ தன் பர்த்டே இந்த ஸ்பெஷலாக செய்யணுமெண்டு
ம்
அம்மாவோட போயிருந்தா இன்னும் கிடைச்சிருக்கும் எனக்கு.
சரி சரி, ஓகே, போயிட்டு இருமா.
நிறைய கிடைக்குமா எல்லாம் கொண்டு வந்து போடுங்க என்ன.
சரி சரி.
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரி
என்னவெனில் இயேசுதான் காட்டி கொடுக்கப்பட்ட
அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி,
அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து, இங்கே பாருங்கள், அப்பத்தை எடுத்து, இது இயேசு கிறிஸ்துடைய சரீரத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. இந்த அப்பத்தை எடுத்து சோத்திரம் பண்ணி அதை பிட்டு இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று சொன்னார்.
நீங்கள் நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக அர்ப்பணிக்கப்படுற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவுகூரும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆமென். ஆகவே இயேசுவை நினைவு கூறத்தான் அதை செய்ய, வேற ஒன்றுக்கும் செய்யவில்லை.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம்
இங்கே பாருங்கள், அவர் அந்தப்படியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம்
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது,
இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது,
நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவுகூரும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் சொன்னார். இந்த இந்த பாத்திரத்தில் உள்ள பானம் ரத்தம் அல்ல, இது இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக சிந்திய ரத்தத்துக்கு ஒரு அடையாளமான பானமாக இருக்கிறது.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை அடையாளம் அடையாளமாய்.
இதிலே நாங்கள் பங்கு பெறும்போது எங்களுடைய வாழ்க்கையும் மறுமலர்ச்சி உள்ள வெற்றியுள்ள வாழ்க்கையாக மாற்றப்படும். ஆமென். எல்லா உலகத்தில் உள்ள எல்லா வித உடன்படிக்கைகளை பார்க்கிலும் மிகவும் பரிசுத்தமான ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது.
ஒரு காலத்திலே நாங்கள் ஆண்டவருடைய அன்பை அறிய முடிய ஆலயத்துக்கு போய் சில காரியங்களை கையால் வாங்கி வாய்க்கே போட்டு விட்டு நாங்கள் போவோம். அதெல்லாம் ஒரு அசுத்தமான காரியங்கள். இங்கே தேவன் நமக்காக வைத்திருக்கிற காரியம் பரிசுத்தமான ஒரு காரியம். இதை நீங்க உட்கொள்ளும் போது என்ன நடக்குதுன்னு வேதம் சொல்லுது. வாசிங்க.
இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
ஆ ஆ
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய இரத்தத்தை சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
ஆ ம் ஆ
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
ம்
என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
ம் இந்த போஜன பந்தியானது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஒரு பக்கத்திலே வைத்திருக்கிறது. ஆமீன். அந்த குறைவுகள் நிறைவாகும் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறது. இன்னும் ஒரு பக்கத்திலே அது எங்களுக்கு ஒரு துன்பமான காரியத்தையும் வைத்திருக்கிறது. யாருக்கு என்று சொன்னால் அதை சரியாக உணர்ந்து பரிசுத்தமான ஒரு காரியம் என்றதை சிந்தனை பண்ணி அதை நாங்கள் பங்கு வரும்போது எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம் இருக்கிறது.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம்
இந்த விஷயத்திலே நானும் நீங்களும் எங்களைத்தான் நிதானித்து பார்க்கணும்.
நியாயம் தீர்க்கப்படுவோம்.
எங்களோடு சண்டை பிடிச்ச, எங்களுக்கு எதிரான, எங்களுக்கு கோபமான மனிதர்களை எல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்காக சிலுவையில பாடுபட்ட இயேசு கிறிஸ்துவை யோசிப்போம். அவரை பற்றி சிந்தித்து பார்ப்போம். ஒரு விசை யாவர் எழுந்தின்று கர்த்தருடைய சமூகத்திலே திருப்பந்திக்குள்ளே பிரவேசிக்க நீங்களும் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ரெண்டு இருக்குது. ஒன்று, எங்களிடத்திலே வரப்போகிற அப்பத்தையும் ரசத்தையும் ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்க போகிறோம் ஒரு ஜெபம். இன்னும் ஒரு ஜெபம் இருக்குது.
ஆமென்.
பங்கு பெற போகிற பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி உம்முடைய இரத்தத்தாலே கழுவி சுத்திகரியும் என்று இன்னும் ஒரு ஜெபம் இருக்குது.
ரத்தத்தால மூடுங்கள் ஆசீர்வாதம்.
இந்த ஜெபத்துக்காக நான் ஜெபிக்க போறோம். உமாமிஸ், முதலாவது நீங்கள் இந்த இடத்திலே எங்களுக்காக வைக்கப்பட்டிருக்க அப்பத்தையும் ரசத்தையும் நாங்கள் பங்கு பெற போகிறோம் அல்லவா? ஆகவே பங்கு பெற போகிற எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரிக்கும்படியாக சுத்திகரிக்கும்படியாக எல்லா மனிதர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
ஆவியானவரே இயேசுவே அப்பா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து சர்ச் முடித்து வீட்டை வந்துட்டோம். அதில் இடையில அப்படி அண்ணாண்ட சபைக்கும் போயிருந்தோம். போயிட்டு தான் நான் மறுபடியும் எங்களுடைய பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணி பார்த்துருப்பீங்க. கடைசி நேரம் சர்ச் முடிகிற டைம் எங்களுடைய ராப்போசனம், அதாச்சும் வந்து திருப்பந்தி ஆராதனை, இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். அந்த நேரம் வந்து அவர் ஜெபம் பண்ணி கொண்டார். ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபம் பண்ணி இந்த திருப்பந்தி நேரத்தை, அதாவது வந்து இந்த திருப்பந்தின்றது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சரீரமும் அப்பத்தையும் அவர் வருமளவும் நாங்கள் அதை பூர்வமாக இருக்க வேணுமென்றதுக்காக அதை வந்து நாங்கள் அறிந்து கொள்வது. அந்த நேரமும் ஆண்டவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு, எங்களுக்காக நொறுக்கப்பட்டு, சிலுவையில் எங்களுக்காக மரித்து அவரை என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல நின்று நான் அழுது என்னுடைய எனக்கு இந்த தடுமையாக்கிட்டேன்னு சொன்னால், இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் விதமான அன்பை செலுத்தலாம், அந்த அன்பு எல்லாம் மாயாயிரும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செலுத்துகிற அன்பு வந்து உண்மையானது, மெய்யானது. இதை நான் சொன்னதுக்காக நீங்கள் பார்க்க வேண்டாம். நீங்களே வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு தரம் நீங்கள் நேசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அன்பை புரிஞ்சு கொள்ள முடியும். நான் சொல்கிறேன்றதுக்காக போக வேண்டாம். நீங்களே அதை வந்து தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அன்பு மிக பெரிதானது. எங்களுக்காகவே தனது ஜீவனை கொடுத்தார், எங்களுக்காகவே மரித்து எங்களுக்காக உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வரைக்கும் ஜீவிக்கிறார். ஓகே, அப்படி இருக்கும் கடைசி நேரத்திலேயும் எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஒன்று வந்துருந்துச்சு. இது ஒவ்வொருத்தர்கிட்ட அதாச்சும் நிறைய பேருக்கு வாக்குத்தத்தம் வந்து அப்படி அடிச்சுட்டு ஒரு ட்ரெயினில் தான் நிட்டினோம், ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொள்ள சொல்லி. அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக கிடைச்ச வாக்குத்தத்தம் நான் எடுத்துக்கொண்ட வாக்குத்தத்தம் இதுதான். மோனிகா வாசித்து காட்டுங்கோ.
உன் சக்தியின் மேலின் ஆவினையும் என் ஆஸ்வத்தனையும் ஊத்துவேன்.
மோனிகாக்கு பசி.
வாதையும்
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னால் அதுக்கு அர்த்தம், எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார், பெரிய ஒரு இது.
நானும் இப்போ வாசிக்க போறேன்.
பாரு.
வாதையும் வாதையும் கூடாதத்தை அணுகாது.
ம் ம் மோனிகாவுக்கு கிடைச்ச வாக்குத்தத்தம், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எந்த விஷயத்திலையும் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் கூடாக நாங்கள் பற்றி கொள்வோமாக இருந்தால் இந்த கிடைச்ச வாக்குத்தத்தத்தை ஒவ்வொன்றையுமே நாங்கள் மனசில் பாடமாக்கி வச்சிருக்க வேணும். எந்த ஒரு இதுவுமே வந்து உன்னை அணுகாது, தீண்டாது. என்ன மோனிகா?
ம்
நாங்கள் இதே செய்வோம். அதே மாதிரி எங்களோட குடும்பத்தில் வந்து இந்த ஆசீர்வாதம், இது நாங்கள் வந்து இந்த வார்த்தை இந்த வார்த்தையை ஒவ்வொன்றோடையுமே நாங்கள் வந்து பேசிக்கொள்ள வேணும். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அவருடைய ஆசீர்வாதம் எங்களோட குடும்பத்தில் மென்மேலும் பெரிய விதமாக இருக்கும் என்றதுக்கு இந்த வாக்குத்தத்தமே ஆனதே சாட்சி. இந்த வாக்கு இந்த வார்த்தையை மட்டுமே கேட்டு நாங்கள் வந்து இந்த வார்த்தையின்படி வழி நடந்து கொள்ளணும் என்று நினைக்கிற நாங்கள். இந்த வார்த்தை எங்களோடு கூடாக பேசும். இதை நீங்கள் மறுபடியுமாக சொல்கிறேன், நீங்களும் இதை வந்து ருசித்து பார்க்கலாம். ருசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விட மாட்டீங்க. அதே போல் எங்களோட அண்ணாண்ட இடத்துலேயும் ஒரு வாக்குத்தத்தம் உண்டு. அண்ணா எல்லாருக்கும் பொதுவாக அடித்ததை தந்திருந்தார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டா என்றது. அவரால் ஆகாத காரியம் என்றது வந்து எதுவுமே இல்லை, எந்த விதமான காரியமுமே இல்லை.
இது கேலண்டர்.
ஓ எந்த விதமான ஒரு காரியமுமே இல்லை. மக்களை, நீங்கள் எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, சூனியமாக இருந்தாலும் சரி, பெல்லியாக இருந்தாலும் சரி, அவருக்கு உள்ளாக நாங்கள் உண்மையாக நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டா?
ஆதியாகும்
எதுவுமே இல்லை. எல்லாம் தரமட்டமாக்க வேண்டும். அவருடைய அவரால் அவரால் மாக ஆகாத காரியம் எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த அவரால் ஆகாத காரியம் எதுவுமே இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதை நீங்கள் விசுவாசி விசுவாசிங்கோ. நான் ஏன் மறுபடியும் மறுபடியுமாக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த புது வருடம் எல்லாருக்குமே ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சந்ததிகள் எல்லாருக்குமே எல்லாருக்குமே இதை இப்போ எவ்வளோ நா எல்லா நாளுமே இதில் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மாதிரியும் வராது. சில சில நேரங்களில் இன்றைய வருஷத்தை நான் முன்னிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேணுமென்றதுக்காகத்தான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். இதால் எங்களுக்காக ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு எனக்காகவும் உங்களுக்காகவும் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த இடத்துல சிலுவை சுமந்து மரித்தாரோ, மறுபடியும் எங்களுக்காக உயிர்த்தெழுந்து இதுவரையும் ஜீவித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர் அவருடைய ஏக்கம், தன்னுடைய பிள்ளைகள், நான், நீங்கள் எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான். எங்களை வந்து உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிற ஆண்டவர், அவரை நேசித்து பாருங்கோ, எப்படி நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஓகே, இனி இதை விட்டு அடுத்த கட்ட காரியங்களை ஒன் செய்ய இருக்குது பாருங்கோ. இப்போ இது வந்து போன வருஷம் இந்த வாக்குத்தத்தம் எங்களோட சபையில் கொடுத்தது. இது வந்து எங்களோட அம்மா சொல்லி உடனே வந்து அம்மா வீட்டு சுவரில் ஒன்று ஒட்டன்னு சொல்லி ஆள் ஒட்டினா அப்புறம் வந்து பார்த்துட்டு போனது. அம்மா வந்து அவ்வளோ ஒரு ஆண்டவர் இருக்கிற ஒரு அக்கியமாக இருக்கிறவா. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். அவரா அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்று சொன்னால் அவரிலிருந்து வாரது தான் முழுமையான முழுமையான ஆசீர்வாதம் என்றதை வந்து நான் மக்களை உங்களுக்கு தெரிஞ்சு கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியுமாக இதை படித்து காட்டுறேன்.
ஏன் சமைக்கிறீங்க?
என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் என்று சொன்னால் அவரை இன்றி எதுவுமே முழுமையான
சமைக்கலையம்மா, படுத்துக்கிறோம். படுத்து சாப்பிட்டு.
சாணியத்தை கதைச்சவ சாணியத்தை
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மறுபடியுமாக இந்த வாக்குத்தத்தம் அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிற்கிறோம். இந்த இருபத்தி அஞ்சு நல்லதாக எங்களுக்கு அமையும், எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் எனது வீட்டு இந்த முன் முன் சிவரில் இதை வந்து இதில் இப்படி ஓட்டி விடுறதாக நான் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க. இதில் இந்த ஒரு ஒரு வீட்டில் ஒட்டக்கூடிய மாதிரி தான் அப்படி அடித்து ஸ்டிக்கர் மாதிரி தந்திருக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேணும். இந்த வாக்கு தத்தம் வீட்டில் ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டா? எதுவுமே இல்லை.
ஓகே, இது நான் என்னோடையே வச்சுக்கொள்கிற வசனம் இதுதான். பயப்படாது, நான் உன் கூடவே இருக்கிறேன். இது கிட்டத்தட்ட இது பத்து பதினஞ்சு வருஷம், பத்து வருஷமாக அது வரும். இந்த வசனம் என்னோட கூடவே இருக்குது. இந்த வசனம் எல்லா எல்லா இடத்துலையும் என்னோட கூட பேசி இருக்குது. நான் செய்கிற வேலையிலேயும் சரி, நான் செய்கிற காரியங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே நாங்கள் சரியாக நடந்து கொள்வோமாக இருந்தால் அவரால் முடியாத காரியம் என்றது ஒன்றுமே இல்லை. அவர் எங்களோட கூடவே இருக்கிறார், வழி நடத்துகிறார். இதுதான் உண்மை. மறுபடியும் நீங்களும் இதே மாதிரி நடந்து கொள்ள வேணும். ஓகே,
பாருங்க, ரெண்டு நிமிஷமா வீடியோ ஒன்று எடுத்து.
வீணாலே எல்லாருக்கும் ஒரு சரியான ஒரு அவசரமாக தான் கிடக்கு.
ஓ
எல்லா இடங்களுக்கும் பதில் சொல்லி கொண்டிருக்கணும்.
ஓ ஆமாம்,
ஏன்னா
அதான்
அதோட என்ன இப்போ விட்டா பிடிக்க மாட்டேன்.
இப்போ ஏன்னா அப்பாவுக்கு பல பல இடங்கள் பல இடங்களுக்கு போ பல இடங்களுக்கு
எப்படி இருக்கு வார்த்தை என்னண்டு
ஓ, பல இடத்துல அழைப்புகள் இருக்கு.
போக கிடக்கு.
அழைப்பல.
இன்றைய நாள் விட்டா பிடிக்கல அப்படி தெரியுமா?
கண்டிப்பா. ஓ
அதான் அப்பாவுக்கு இதுலேயே வந்து புது வருட வாழ்த்துக்கள் மறுபடியுமாக.
உண்மை. ஓ
Thank you, நன்றி. புது வருட வாழ்த்துக்கள் உங்களுக்கும் குடும்ப சகிதம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
Thank you.
மற்ற சுமனுடைய பிளாக் பார்க்குற அனைவருக்கும் நாங்கள் புது வருட வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லிக்கொள்வோம்.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா மிஸ்டர் சுமன் சேனல் உங்களுடைய புதுவருட வாழ்த்துக்கள்.
நல்ல ஒரு சந்தோஷமாக சமாதானமாக எல்லாருக்கும் அமையணும் பண்ணும்படியா.
ஓகே, அப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையில்லை, வெளுக்கிட போகிறோம் நாங்கள். ஏன்னா எல்லாருக்குமே கோல் வந்து இருக்குது.
ஓ
ஓ, இன்றைய நாள் வந்து
அங்கே அடுத்த கட்ட ஊர் ஒரு சந்திக்கிற இடங்களை பார்க்கலாம்.
ஓ
எல்லாரும் பிஸி தான் எல்லாருமே. இன்றைக்கு அங்கே இங்கே பார்க்க
மதிய லஞ்சுக்கு கண்ட விட்ட பார்க்கலாம் எல்லா உறவுகளையும் கண்டிப்பாக.
அன்றைக்கு சார் விட்ட பேசலான என்ன அன்றைக்கு சாப்பாடு
ஓ அது என்ன பிரான்ஸ்ல இருக்கான ரூபா அம்மா அவங்க அவங்களும் வந்து ஒரு தேவ பிள்ளை தான். அப்போ அவங்களுக்கு வந்து விருப்பம் வந்து தெரியா, நாங்கள் எல்லாருமே ஒரே பிஸி தானே. அப்போ sk ஃபேமிலிக்கு இன்றைய தினம் வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுவோம்ன்றதுக்காமே நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் தான் ஒழுங்கு பண்ணியிருக்கிறா. அவங்க சொல்லியிருந்தாங்க, நீ போனால் தான் எங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
போனால் தான் தெரியும்.
ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஹோட்டல்லேருந்து ஒரு ஃபுட் ரிவ்யூ மேம் இருக்குன்னு சொன்னால் அவங்களே வந்து எங்களுக்கு சர்வ் பண்ணுறதுலேருந்து சகல இருக்குமா. ஓ ஒரு வித்தியாசமாக தான் இருக்க போகுது. எனக்கு வந்தோன்னா தெரியும். சரியா பன்னெண்டரைக்கெல்லாம் லஞ்ச் வந்துடும்.
ஆ சரி,
சூப்பராக எல்லாம் வந்து சாப்பிட அப்புறம் சரியா சமூகம் அளிச்சா சரி, நீங்கள் அங்கே தான் இருக்குது.
சமூகம் மணிக்கு டைம் என்ன?
ஓகே. ஆ இப்போ டைம் வந்து பத்து மணி ஆகுது.
டைம்
இப்போ நாங்கள் நேரடியாக ஒரு மணி அப்படி என்ஜாய் பண்ணலாம் எல்லாரும்.
இல்லை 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 அங்கே சாப்பாட்டு டைம் சரி ஒரு மணி தானா? சரி, இன்றைக்கு டைமாக தான் குடிக்கணும். இல்லை பிடிக்கல
ஓ என்ன பின்ன இருந்தால் அக்கா
ஆ அதே மாதிரி.
இவன் அப்பா பிடிக்கல, அம்மா எடுத்து போடுறேன்.
விட்ட கொண்டு வரட்டும். அதுதான் என்ன
சரியா?
சரியோ, சரி, சந்திப்போம்
சரி சரி.
சந்தோஷம் அப்போ.
மறுபடியும்.